Tamil பேசும் மக்களின் சக்தியாய் பதினேழு ஆண்டுகள் கடந்து பதினெட்டாம் ஆண்டில் தடம் பதித்துள்ள shakthi F M இன்றைய நாள் முழுவதையும் மீரியபெத்த தோட்டத்தில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுடன் பகிர்ந்து கொண்டது. மீரியபெத்த தோட்டத்தில் கடந்த வருடம் ஏற்பட்ட மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் மாகந்த தோட்டத்தில் உள்ள பழமையான தேயிலை தொழிற்சாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளால் தொடர்ந்தும் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் நாட்களை நகர்த்தும் மக்களுக்கு பல்வேறு உதவிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் shakthi F M அலைவரிசையுடன் இணைந்து ஏனைய நிறுவனங்களும் மேற்கொண்டிருந்தன. மாகந்த தேயிலை தொழிற்சாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ள தொன்னூற்று மூன்று குடும்பங்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாவுக்கு மேற்பட்ட பெறுமதி வாய்ந்த உலர் உணவுப் பொருட்கள் இன்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. பாடசாலை மாணவர்களின் எதிர்கால கற்றல் செயற்பாடுகளுக்கு வலு சேர்க்கும் வகையில் தொன்னூற்று ஏழு மாணவர்களுக்கு சகலவிதமான கற்றல் உபகரணங்களும் வழங்கப்பட்டன. மண் சரிவில் பெற்றோரை இழந்த மூன்று பிள்ளைகளுக்கு வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் புலமை பரிசில்களை வழங்கியுள்ளது. அத்துடன் மக்களின் நலன் கருதி பி பிளஸ் நீர்த்தாங்கிகளும் இதன்போது அன்பளிப்பு செய்யப்பட்டன.
இந்த மீரியபெத்த மண் சரிவு சம்பவம் இடம்பெற்று ஓராண்டு காலத்தை கடந்த பின்பு கூட பத்து அடி அறைகளுக்குள்ளே இரண்டு மூன்று குடும்பங்கள், எட்டு அங்கத்தவர்கள் ஒரு கைவிடப்பட்ட நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு தொழிற்சாலையிலே வாழ்கின்ற அவலத்தை நேரடியாக நாங்கள் பார்த்தோம். இந்த தொழிற்சாலை கடும் மழை காலத்திலே ஒழுகி நனைந்து வெள்ளம் ஏற்படக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. இங்கே மலசல கூடங்கள் எல்லாம் துர்நாற்றம் வீசுகின்ற நிலைமையில் இருக்கிறது. இப்படியான நிலைகளில் தான் மக்கள் இருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் வழங்கப்படுகின்ற வாக்குறுதிகளால் இனியும் மக்கள் ஏமாற்றப்பட்டால் அவர்களுக்குரிய வீடுகளை அமைத்துக் கொடுக்கும் நடவடிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் எங்களோடு எப்பொழுதும் மக்கள் சக்தியாக இணைகின்ற மக்களோடு சேர்ந்து மக்களுக்கான மீரியபெத்தை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வீடுகளை shakthi எங்களுடைய கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் அனைத்து நிறுவனங்களோடும் இணைந்து மக்கள் சக்தியோடு இணைந்து அமைத்துக் கொடுக்கும் என்கின்ற உறுதிமொழியை நாங்கள் இங்கே சொல்லிக் கொள்கிறோம். இது வெறும் வாக்குறுதி அல்ல, சக்தியின் உறுதிமொழி. tamil பேசும் மக்களின் shakthi என்கின்ற அடையாளத்தை, அங்கீகாரத்தை தந்தது நீங்கள். உங்களோடு, எங்கள் மக்களோடு shakthi எப்பொழுதும் இருக்கும் என்கின்ற உறுதிமொழியை மீண்டும் நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம்.